Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் magalir urimai thogai அப்படிங்கிற மாதிரி மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த உரிமை தொகை நிறுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கப்பா. யாருப்பா சொன்னா அப்படின்னு பார்த்தோம்னா கனிமொழி சொல்லியிருக்கிறாங்க. என்னது அவங்களே சொல்லியிருக்காங்களா? என்னப்பா இப்போ தான் ஆரம்பித்தாங்க, அவங்களே நிறுத்த போகிறாங்களான்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மீண்டும் பாஜக மத்திய ஆட்சிக்கு வந்தால் ஒன்றிய அரசால் தமிழகத்தில் செயல்பட்டு வரும் magalir urimai thogai நிறுத்தப்படும் அபாயம் இருப்பதாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஸ்கீம் கொண்டு வந்தது தமிழக அரசு தான். எப்படி வந்து பாஜக இதுக்கு பொறுப்பேற்க முடியும் அப்படின்னு தெரியல. அவங்க வந்தாங்கன்னா எப்படி இதை நிறுத்துவாங்க அப்படிங்கிறது தெரியல. இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்த ஸ்கீம், அதை வந்து நிறுத்துறதுக்கு மத்திய அரசுக்கு ரைட்ஸ் இருக்குதா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இவங்க இப்படி சொல்கிறதுக்கு காரணம் வந்து அவங்க மீண்டும் மத்திய அரசில் ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தில் கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பல நிபுணர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.